வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகக்கூடிய ஒரு fibre rich baby food recipe தான் வந்து பார்க்க போகிறோம். எப்போவுமே குழந்தைங்களுடைய உணவில் வந்து இந்த ஃபைபர் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டால் தான் அவங்க சாப்பிடக்கூடிய அந்த அயன், புரோட்டீன் எல்லாமே அவங்களோட பாடியில் நல்லா அப்சார்ப் ஆகும், நல்லா வெயிட்டும் போடுவாங்க, குழந்தைங்களுடைய டெவலப்மெண்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த சூப்பரான பேபி ஃபுட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போட எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த சூப்பரான weight gaining babyfood செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஓட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த ஓட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைபர் ரொம்ப அதிகம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து வெயிட் போடும். இப்போ இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் நட்ஸ் எல்லாமே ஊற வச்சுருந்தேன். அதில் ஒரே ஒரு டேட்ஸு மேலே ஊற வச்சுட்டு மேலே இருக்கிற அந்த தோலை எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற விதையும் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பாதாம், அதுக்கப்புறம் ஒரு முந்திரி, ஒரு பிஸ்தா, இதை வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். இப்போ இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா கேரளா பனானா, நேந்திரம் பனானா சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதெல்லாத்தையும் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு சாஸ்பேன் வச்சுக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த அந்த பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக அந்த மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்துட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா பொட்டுக்கடலை ஓட்ஸ் ரெண்டுமே கொஞ்சம் நிறையவே தண்ணி எடுக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம், ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு சரள கன்சிஸ்டன்சிக்கு வரும். இதில் நம்ம ஸ்வீட் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அந்த நேந்திரம் பனானாவில் இருக்கிற ஸ்வீட்டே போதும். அது மட்டும் இல்லாமல் டேட்ஸும் சேர்த்துருக்கிறதால அதுவே போதும். இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே குழந்தைங்களுக்கு வந்து புரோட்டீன், அயன், அதுக்கப்புறம் வந்து ஃபைபர் எல்லாமே நிறையா இருக்குது. எல்லாமே குழந்தைங்களுக்கு சூப்பராக வெயிட் போடக்கூடியது தான். இந்த மாதிரி ஒரு திக் கன்சிஸ்டன்சி வந்தோடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் டைம், லன்ச் டைம்னு சொல்லி எந்த டைமில் வேணாலும் தாராளமாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த சூப்பரான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.